எப்பா பஸ் ஸ்டாப்லேருந்து பக்கம்னு சொல்கிற, ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பக்கம்னு சொல்கிற, கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து பக்கம்னு சொல்கிற, தி சென்னை சில்க்ஸ்லேருந்து கூட பக்கம்னு சொல்கிற, அப்படி என்ன தான் இருக்குது, எங்கே தான் இருக்குன்றது நீங்கள் கேட்கறது புரியுது. நம்ம சைட்டில் தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். நம்மளோட சைட் நேம் பார்த்தீங்க அப்படின்னா பிருந்தாவன் ஆஃபீஸர் என்க்ளேவ். இந்த சைட்டை நமக்கு யார் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்க அப்படின்னா ப்ராப்ஸல் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சைட்டை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வில்லை பார்க்கலாம். இந்த சைட் பார்த்தீங்க அப்படின்னா 16 ஏக்கர்ல மெகா டவுன்ஷிப்பை கிரியேட் பண்ணியிருக்காங்க. இதுல 273 பிளாட்ஸ் இருக்கு. இந்த சைட்ல பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இங்க பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஆல்ரெடி ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்கு. ஸோ இது வந்து ஒரு டாக்டர் தான் கட்டிட்டு இருக்காங்க. இந்த இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைட்டுக்குள்ள ஒரு கிளினிக்குமே வரப்போகுது. எங்கப்பா கிளினிக் வரப்போகுதுன்னு தானே கேட்குறீங்க. இங்க பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு வேற லெவலில் ஒரு எலிவேஷனோட ஒரு பில்டிங் இருக்கு பாத்தீங்களா. ஸோ இதுவுமே ஒரு டாக்டர் தான் கட்டிட்டு இருக்காங்க. ஸோ இங்கேயே வந்து கிளினிக் வரப்போகுது. அது மட்டும் இல்லாம இங்க பாத்தீங்கன்னா தெரியும், உள்ள வந்து இண்டிவிஜுவலா ஒவ்வொரு பிளாட்டுக்குமே இந்த மாதிரி பைப் லைன் கொடுத்துருக்காங்க. தண்ணியுமே வந்துட்டு இருக்கு பாத்துக்கோங்க. ஸோ தண்ணி எவ்வளவு டேஸ்ட்ல இருக்குன்னு பாத்துடலாம். மக்களே, உண்மையாவே நல்லா இருக்கு. அப்பா, நான் சின்ன வயசுல இந்த மாதிரி தண்ணிலாம் குடிச்சிருக்கேன், நேச்சரான தண்ணியை. இப்போ நம்ம ஆரோ கன்வெர்ட் ஆகிட்டோம். ஆனால் இங்க இருக்க தண்ணி இவ்வளோ ஸ்வீட் ஆகும் நான் நினைச்சு கூட பார்க்கல. உண்மையாவே தண்ணி சூப்பரா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த சைட்ல பாத்தீங்க அப்படின்னா பிளாக் டாப் ரோடு போட்டிருக்காங்க, பாத்தீங்கன்னா தெரியும். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா 30 ஃபீட் அண்ட் 24 ஃபீட் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சைட்டுக்குள்ளே பாத்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரீட் லைட்டுமே இருக்கு, அவன்யூ ட்ரீஸுமே வச்சிருக்காங்க. பாத்துங்க, ஃபுல்லா கிரீனரியா பக்காவா இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம சைட்டுக்குள்ள பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு பார்க் வந்து கிரியேட் பண்ணிருக்காங்க. ஒன்னு வந்து சில்ட்ரன்ஸ்க்காகவும் ஒன்னு வந்து பெரியவங்களும் கிரியேட் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம திருவள்ளூர் நியூ பஸ் ஸ்டாண்ட் பாத்தீங்க அப்படின்னா நம்ம சைட்ல இருந்து ஜஸ்ட் 2 கிலோமீட்டர்ல இருக்கு. அது மட்டும் இல்லாம டிமார்ட் பாத்தீங்க அப்படின்னா 3 கிலோமீட்டர்ல அவைலபிளா இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம சைட்டுக்குள்ளே பாத்தீங்க அப்படின்னா வாட்டர் டேங்க் பாத்துக்கோங்க, 1 லட்சம் லிட்டர் கெப்பாசிட்டியான வாட்டர் டேங்க் நம்ம சைட்டுக்குள்ள இருக்கு.